வணக்கம். இன்றைக்கு நான் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு உங்களுக்கு என்ன காட்ட போறேன்னு சொன்னால், இது வந்து நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற பூக்கண்டுகள், வீட்டு தோட்டத்தில் இருக்கிற சின்ன சின்ன பூக்கண்டுகள், அதுகளுக்கு வந்து நீங்கள் சொட்டு முறையில் நீர் பாய்ச்சுதல். அதாவது நீங்கள் பேரியனுக்கு போய்க்குள்ள வந்து யார் அதுக்கு தண்ணி ஊற்றுற, ஸோ நீங்கள் இப்படியான ஒரு வழியில் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பயம் இல்லாமல் உங்களோட கண்டு கொடிகள், வீட்டில் இருக்கிற தாவரங்கள், பூக்கண்டுகள் எல்லாத்தையும் வந்து யோசிக்காமல் நீங்கள் எங்கே இருந்தாலும் போய் சுற்றி போட்டு வரலாம். இதன் விலை வந்து 4 ரூபா 50 சதம். இது நான் வந்து வேண்டினது எல்டி என்ற இடத்துல, எல்டி என்ற இடத்துல. இதை வந்து உடைச்சி பார்ப்போம் என்ன இருக்குதுன்று. இதை நான் ஒருக்கா செய்து பார்ப்போம் எவ்வளோத்துக்கு சக்ஸஸ் வருதுன்னு சொல்லி. இதுக்குரிய விளக்கங்கள் வந்து 3 மொழிகளிலே இருக்குது. அதாவது டச், பிரான்ஸ், இத்தாலி, அந்த 3 மொழிகளிலே இதில் வந்து இருக்குது. எப்படி நாங்கள் இதை செய்ய வேண்டும்ன்றது இருக்குது. ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்படி ஒரு பொருள் ஒன்று தந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு போத்தலோட வந்து இணைக்க வேணும், தண்ணி போத்தலோட. அதாவது கொக்கோ கோலா போத்தல், சின்ன போத்தல்கள், தண்ணி போத்தல்கள் எல்லாம் இருக்குது. அதிலோட இணைச்சால் இந்த இது வேலை செய்யும். இதுக்குள்ள நீங்கள் தண்ணி போத்தலை கொண்டு வந்து தண்ணியை ஃபுல்லாக விட்டுட்டு உள்ளுக்கு இதை பூட்டுறீங்க. பூட்டிட்டு இதை வந்து இப்படி செருகிறீங்க இந்த முறையில். ஓகே, நல்லா ஃபிட்டாக சரி நீங்கள் சொன்னால் இதில் வந்து நீங்கள் கூட்டி குறைக்கலாம். தண்ணி எவ்வளோ எவ்வளோ வேணும்னு சொல்லி கூட்டி குறைக்கலாம். இதில் நீங்கள் துளி துளி துளியாக தண்ணி விழும். இதை நான் வந்து உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். ஓகே, நாங்கள் இதில் இந்த போத்தலை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த போத்தல் மூலமாக நாங்கள் சொட்டு நீர் பாசன முறையை நாங்கள் செய்ய போகிறோம். ஓகே, இதுக்குள்ள தண்ணியை பிடிப்போம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இந்த இதில் போத்தலில் வந்து இதை செருகிறீங்க.
நல்லா ஃபுல்லாக செருகிட்டு நல்லா இறுக்கமாக செருகிட்டீங்கன்னு சொன்னால் தண்ணி திரும்ப அதால் வராது. இப்போ நீங்கள் உங்களோட இதில் இப்படி குத்தி விட போகிறீங்க. ஓகே, நாங்கள் இந்த தாவரத்துக்கு நாங்கள் இந்த துளி நீர் பாசன முறையை வந்து செய்ய போகிறோம். இது வந்து நாங்கள் பேரியன் போய்க்கல எங்கேயாவது வீட்டை விட்டு கிண நாளைக்கு வீட்டு போயிட்டு வரைக்கல இந்த தாவரங்களை காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்குது. இது சின்ன சின்ன துளி இதில் செட்டிங் இருக்குது. இந்த துளி அதை நாங்கள் செய்து வைக்கல சின்ன சின்ன துளியாக வரும். நாங்கள் செய்து பார்ப்போம். ஓகே, இதை நாங்கள் கூட்டி குறைக்கலாம். ஓகே, எங்களுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ஒரு இது பொருத்தி இருக்கிறாங்களேன்னு சொன்னால் இதுக்கு அங்கே போகாமல் இருக்கிறதுக்கு. ஓகே, நாங்கள் இதில் செய்கிறோம். ஓகே, இதை கொடுத்துல புதைக்கிறோம். சரியா? இப்போ இதுன்ற அளவை வந்து நாங்கள் குறைச்சி விடலாம் எங்களுக்கு தேவையான மட்டும். ஓகே, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் துளி துளியாக இதில் வருகுது. நீங்கள் இதில் வந்து செட்டிங் இருக்குது, அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து பார்க்கலாம். கூட்டலாம், குறைக்கலாம், எல்லாமே செய்யலாம். நீங்கள் இதை வச்சு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களோட தாவரம் எப்போவுமே ஈரழிப்பாகவும் பசுமையாகவும் காஞ்சி போகாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் வேண்டி நீங்களும் உபயோகித்து பாருங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.